இன்றைய இறைவார்த்தை ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் இறைவார்த்தை. நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். பேச்சு, நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாய் விளங்கு. அன்பார்ந்தவர்களே, இளைஞர்கள் சமூகத்தின் எதிர்காலம் என்று நாமெல்லாம் கூறுகின்றோம். ஆனால் பவுல் தூதர் இங்கு சொல்லும் செய்தி இன்னும் ஆழமானது. நீ இளைஞன் என்பதற்காக யாரும் உன்னை அசட்டையாக நினைக்கக்கூடாது. மாறாக உன் வார்த்தைகளிலும் உன் செயல்களிலும் உன் அன்பிலும் உன் நம்பிக்கையிலும் உன் தூய்மையிலும் மற்றவர்களுக்கு முன்மாதிரி ஆக வேண்டும். நம் வாழ்க்கை சாட்சியாக இருக்க வேண்டும். நம் சொல், நம் நடத்தை, நம் தூய்மையான மனம் மற்றவர்களுக்கு கடவுளை காட்ட வேண்டும். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் பேச்சிலும் நடத்தையிலும் அன்பிலும் நம்பிக்கையிலும் தூய்மையிலும் உம்மை பிரதிபலிக்க எங்களை வழிநடத்தும். எங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு சுவிசேஷமாக விளங்கட்டும். ஆமென்.